Tiruvallur மாவட்டம் பொன்னேரி அருகே உள்ள ஏ.ரெட்டிபாளையம் கிராமத்தில் சுமார் முன்னூறு குடும்பத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இங்கு உள்ள நீர்த்தேக்க தொட்டி பத்து வருடங்களுக்கு முன் கட்டப்பட்டு கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு மூன்று லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து நூற்று தொண்ணூத்தி ஏழு ரூபாய் மதிப்பீட்டில் பழுது பார்த்தல் மற்றும் பென்சிங் அமைத்தல் பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான பதினைந்தாவது நிதிக்குழு மானிய திட்டத்தில் நடைபெற்று முடிந்துள்ளது. ஆனால் இதில் தண்ணீர் ஏற்றாமல் பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்கப்படாமல் இருந்து வந்துள்ளது. மழைக்காலம் என்பதால் பெரிய தண்ணீர் தேவையில்லாத காரணத்தினால் இதனை பொதுமக்கள் கண்டு கொள்ளாமல் இருந்துள்ளனர். தற்போது வெயிலின் காலம் தொடங்கியுள்ள நிலையில் கடந்த பத்து தினங்களாக இந்த குடும்பங்களுக்கு குடிநீர் வழங்கப்படாததால் தண்ணீருக்கு பெரும் அவதி அடைந்துள்ளனர். பல முறை இது குறித்து அரசு துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தும் வண்டி தண்ணீர் வழங்குவதாக கூறியுள்ளனர். ஆனால் தங்களுக்கு தற்காலிகமாக வழங்கப்படும் வண்டி தண்ணீர் வேண்டாம் எனவும் நிரந்தரமாக குடிநீர் வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என கூறி பொன்னேரி காட்டூர் நெடுஞ்சாலையில் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து மீஞ்சூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் குணசேகரன் தலைமையிலான அதிகாரிகளும் காட்டூர் காவல்துறையினரும் சாலை மறியல் நடைபெற்ற இடத்திற்கு வந்து சமாதானம் செய்து வருகின்றனர். ஆனாலும் தங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்க வேண்டும் எனவும் உடனடியாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கவில்லை என்றால் மீண்டும் சாலை மறியல் செய்வதாக கூறி.
என் பேர் சரளா. ஏ ரெட்டிப்பாளையத்தில் வசிச்சுங்க, திருவள்ளூர் மாவட்டம். குறைஞ்சபட்சம் போன மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மனு கொடுத்தோம் பிடிஓ கிட்ட. மனு ரெஸ்பான்ஸ் இல்லை. நைட்டு போயிட்டு மறியல் பண்ணுறதுக்காக ஸ்டேஷனில் கேட்டோம், காட்டூர் ஸ்டேஷனில். அவங்க மறியல் பண்ணுறதா இருந்தால் எங்ககிட்ட மனு கொடுத்துட்டு தான் பண்ண சொன்னாங்க. நைட்டு பர்மிஷன் கேட்டாங்க, ஒரு நாள் டைம் கொடுங்கம்மா, நாங்கள் அங்கே ரெஸ்பான்ஸ் கொடுக்க சொல்கிறோம், பிடிஓ வர வைக்கிறோம்னு சொன்னாங்க. பிடிஓ வந்து வருவார் வருவாருன்னு இருந்தோம், இவ்வளோ நேரம் வரல. இப்போ வந்தார். வந்து ப கிட்டத்தட்ட இருபது நாள் ஆயிடுச்சு தண்ணி வந்து. அவங்க சொல்கிறாங்க தண்ணி ரெடி பண்ணி கொடுக்குறோன்னு தான் சொல்கிறாங்க, டேங்கரில் தரேன்னு சொல்கிறாங்க. டேங்கர் தண்ணி எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு பைப் லைனுங்க தான் வேணும்னு சொல்லி கேட்டுருக்குறோம். இப்போ கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போகிறோம்மா நாங்கள் உங்கள் கிட்டோ, நாங்கள் கன்ஃபார்மாக தண்ணி வர வைக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு நாளை மறுநாள் ரெண்டு நாள் டைம் தண்ணி வரலன்னா நாங்கள் மறுபடியும் இதே மாதிரி மறியல் பண்ண தயாராக இருக்கிறோம்.
இதே மாதிரி குடம் வச்சுக்கின்னு ரோட்ல உட்காடுறோம்.
சரளா, பி சரளா.